வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு கதை கேட்கலாமா? ஒரு ஊரில் கந்தசாமின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவருக்கு படிப்பறிவு கம்மி, எந்த வேலையும் பார்க்கல. அதனால் அவர் தெருவில் நடந்து போனாலே யாருமே அவரை மதிக்க மாட்டாங்க, கண்டுக்க கூட மாட்டாங்க. கண்டுக்க மாட்டாங்கன்றதை விட ஆளாளுக்கு அவங்கவுங்க வாய்க்கு வந்தபடி மரியாதை இல்லாமல் பேசுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த கந்தசாமிக்கு லாட்ரியில் பரிசு விழுது.
அவருக்கு கோடி ரூபாய் பரிசு விழுகுது. கோடீஸ்வரன் ஆயிடுறாரு.
அதை பார்த்ததும் ஊர் மக்கள் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அதுக்கு அடுத்த நாள்லேருந்து அவர் தெருவில் போனாலே போகிறவங்க வர்றவங்க எல்லாரும் கந்தசாமி வணக்கம், கந்தசாமி வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு முன்ன பின்ன தெரியாதவங்க, ஊரில் உள்ளவங்க, தெருவில் உள்ளவங்க எல்லாரும் அவரை வணக்கம் சொல்லி வணக்கம் சொல்லி மரியாதையாக பேசிட்டு ரொம்ப பவ்யமாக போனாங்க. ஆனால் இந்த கந்தசாமி என்ன பண்ணுறாரு, யார் வணக்கம் சொன்னாலும் சரி சொல்லிடுறேங்க, சரி சொல்லிடுறேங்க அப்படின்ட்டே போகிறாங்க. தினமும் எல்லோரும் இதே மாதிரி வணக்கம் சொல்கிறாங்க. அவரும் சரி சொல்லிடுறேங்க, சரி சொல்லிடுறேங்க அப்படின்னாராம். அப்போது ஒரு நாள் ஒருத்தர் கேட்டாராம், ஏன்பா நீயும் தினமும் இந்த தெரு வழியாக போகிற, எல்லோரும் உனக்கு வணக்கம் சொல்கிறோம், ஒன்று வணக்கம்னு சொல்லணும், இல்லை பேசாமல் போகணும், அதென்ன எப்போ பாரு வந்து சொல்லிடுறேங்க சொல்லிடுறேங்கன்ற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த கந்தசாமி சொன்னாராம், ஐயா இவ்வளோ நாளாக நான் இந்த தெரு வழியாக தான் போனேன், யாரும் என்னை மதிக்கக்கூட இல்லை, என்னை பற்றி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசினாங்க. ஆனால் என்றைக்கு எனக்கு லாட்ரியில் பணம் வந்துச்சோ அன்னையிலேருந்து தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, பார்க்குறவங்க பார்க்காதவங்க, இந்த ஊருக்காரங்க பக்கத்து ஊருக்காரங்க, வேறு தெருவுக்காரங்க எல்லாரும் இவனுக்கு தான் வந்து லாட்ரியில் பணம் விழுந்திருக்கு அப்படின்னு என்னை பார்த்தாலே ஒரு மரியாதையாக வணக்கம் சொல்கிறாங்க. இந்த மரியாதை எனக்கானது இல்லைங்க, எனக்கு கிடச்ச பணத்துக்கானது. அதனால் தினமும் இவங்க சொல்கிற வணக்கத்தெல்லாம் நான் வீட்டுக்கு போய் அந்த பணத்தை பார்த்து உனக்கு வணக்கம் சொன்னாங்க, இன்றைக்கி அவர் முருகன் உனக்கு வணக்கம் சொன்னார், அவர் ராமசாமி வணக்கம் சொன்னார், மாணிக்கம் வணக்கம் சொன்னார் அப்படின்னு போய் அந்த பணத்துக்கிட்ட சொல்லுவேன். ஏன்னா இவங்க சொல்கிற வணக்கம்லாம் எனக்கு கிடையாது, அந்த பணத்துக்கு தான். அதனால தான் நான் சொல்லிடுறேங்க சொல்லிடுறேங்கன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். அதே மாதிரி வீட்டுக்கு போனோடனே இவங்கெல்லாம் உனக்கு வணக்கம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு அந்த கந்தசாமி விளக்கம் கொடுத்தாராம். இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு போனாராம். ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது கூட சரிதான், இதனால தான் நம்ம வள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு. திருக்குறளில் 247வது குறளாக இது வருதுங்க. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகத்தில் ஒரு நல்ல வாழ்க்கையே அமையாது அப்படின்னு சொல்கிறார். சுருக்கமாக சொல்லணுன்னா, பொருள் இல்லைன்னா இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும்? அதனால் யாருமே மதிக்க மாட்டாங்க பொருளுக்குத்தான் இந்த உலகத்தில் மதிப்பு. அதைத்தான் நம்முடைய வள்ளுவரும் பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லாக்கி யாங்கு அப்படின்னு சொன்னார். அதிகாரம் 25 அருளுடைமையில் நமக்கு இந்த குறள் மூலம் பணத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறார் வள்ளுவர். இந்த பூ உலகில் பொருள் இல்லை என்றால் அவருக்கு மதிப்பும் இல்லை, அவர்கள் வாழ்வதற்கு எந்த வழியும் இல்லை என்பதை வலியுறுத்துகின்றார். அதனால் நாமும் வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு கதையுடனும் குறளுடனும் உங்களை சந்திக்கிறேன்.